ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக நம்ம ஒரு சில முக்கியமான தகவல் வந்து நம்ம வந்து சொல்லலாம். அதாவது இப்போ சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது விடுமுறை நாட்களில் கூட வந்து ஒரு வெளிநாட்டு தொழிலாளர் வந்து வேலை செய்தால் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் அதாவது ஊதியம் வந்து கொடுக்கணும். அதாவது ஓவர் டைம் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அந்த ஊதியம் வந்து கண்டிப்பாக வந்து வழங்க வேண்டும் விடுமுறை நாட்கள்லையோ இல்லைன்னா இப்போ ஒரு நாள் வந்து அவங்களுக்கு ஒர்க்கிங் டைம் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் இருக்கும். இப்போ 8 மணி நேரம் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு அதிகமாக வந்து வேலை செய்யும் பொழுது அந்த தொழிலாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டைம் வந்து வழங்க வேண்டும் அப்படின்றத தான் சொல்கிறாங்க. குறிப்பாக இப்போ வெளிநாட்டிலேருந்து வேலைக்கு வர்றவங்க நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போதே உங்களுக்கு ஓவர் டைம் ப்ளஸ் சேலரின்னு சொல்லியிருக்கிறாங்களா இல்லை பேசிக் சம்பளம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்றத அந்த கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு 8 ஹவர் டியூட்டி போக மீதி உள்ள டைம்லாம் ஓவர் டைம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஓவர் டைம் வந்து ஒவ்வொரு நாட்கள்லையும் கூட வந்து கிடைக்கும். இதில் வெள்ளிக்கிழமெலாம் நீங்கள் வந்து வேலை பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே உங்களுக்கு வந்து ஓவர் டைம். ஓவர் டைம்னா என்னென்னா உங்களுக்கு கூடுதலாக சம்பளம் வந்து கிடைக்கும். ஓவர் டைமில் எப்படி சேலரி வந்து கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஏற்கனவே நான் ஒரு வீடியோலாம் பதிவு பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவை உங்களுக்கு இந்த வீடியோலேயே வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. ரிலேட்டிவ் வீடியோ அப்படின்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ எப்படி salary over time salary calculate பண்ணுறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறவங்க. இப்போ வந்து ஓவர் டைம் சம்பளத்தில் வந்து சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு வர்றதா இல்லை பேசிக் சம்பளத்தில் வேலைக்கு வர்றது நல்லதா அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது நீங்கள் வேலைக்கு வர நிறுவனம் வந்து உங்களுக்கு ஓவர் டைமும் வந்து வழங்குறாங்க. அதாவது ஓவர் டைமில் அதிகமான நேரம் வந்து வேலை இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் 8 ஹவர் டியூட்டி போக மீதி ஹவர்லாம் ஓவர் டைம் இருக்கும். அப்போ அதிகமான சம்பளம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ மற்றபடி உங்களுக்கு 8 மணி நேரம் தான் டியூட்டி இருக்கும், அதுக்கப்புறம்லாம் வேலைலாம் இருக்காது அப்படின்னா பேசிக் சம்பளத்துலேயே நல்ல சம்பளத்தில் வேலைக்கு வர்றதும் சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கும். அதாவது நீங்கள் இப்போ எந்த சம்பளத்தில் நீங்கள் வந்து வேலைக்கு வர்றீங்களோ ஸோ அது அந்த சேலரி தான் உங்களுக்கு வந்து சவுதி அரேபியாவில் வந்து கிடைக்கும். அதை விட கூடுதலாலாம் அதிகமான இன்க்ரிமெண்ட்லாம் வந்து தர மாட்டாங்க. அப்படியே இன்க்ரிமெண்ட் போட்டால் கூட பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில், இப்போ திறன் அடிப்படையில் வந்து நல்லா வேலை செய்கிறவங்க அப்படின்றத பார்த்து அந்த நிறுவனமாக பார்த்து வந்து இன்க்ரிமெண்ட் வந்து போட்டால் தான், மற்றபடி அதிக அளவுலாம் இன்க்ரிமெண்ட்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ உங்களுடைய அக்ரிமெண்ட்டில் இப்போ உங்களுக்கு வந்து ஓவர் டைம், அதாவது basic salary plus over time வந்து போட்டிருந்தாங்கன்னா, அதாவது அடிஷ்னலாக நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். விடுமுறை நாட்களில் வேலை பார்த்தாலும் உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். பேசிக் சம்பளம் இவ்வளோ தான் உங்களுக்கு ஒரு மாதம் சம்பளமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த சம்பளம் மட்டும்தான் நீங்கள் கூடுதல் நேரம் பார்த்தாலும் சரி, இல்லை விடுமுறை நாட்களில் வேலை பார்த்தாலும் சரி, அதே சம்பளத்தை தான் உங்களுக்கு வந்து தருவாங்க. அதாவது பேசிக் சம்பளம், உங்களுடைய பேசிக் சம்பளம் வந்து எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு எண்ட் ஆஃப் சர்வீஸ் மணி கூட வந்து இப்போ நீங்கள் வருஷ கணக்கில் 5 வருஷம் 6 வருஷம்லாம் வேலை பார்க்குறீங்கன்னா அதிகமான உங்களுக்கு சம்பளம் வந்து கிடைக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.